ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 11 சென்டில் இருக்கும் ஒரு பழைய வீட்டைத்தான் பார்க்கிறோம். இது எங்கே இருக்குன்னா, நாகர்கோவில் சிட்டியில் சைமன் நகரில் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டிற்கு இரண்டு சைடும் தார் ரோடு வசதி கொண்ட ஒரு 11 சென்ட் இடம் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து பழைய வீடு தான். வீட்டிற்கு அவங்க மதிப்பு போடலை. இந்த 11 சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்கும் ரேட்டு 25 லட்சம். வீடு நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டை சுற்றி தென்னை மாமரம் நிற்கிறது. வீட்டில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. வீடு நல்லா தான் இருக்குது. ஒரு பெயிண்ட் அடித்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வீடு எடுத்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நாகர்கோவில் மெயின் சிட்டிக்குள் இருக்கும் இந்த லேண்டையும் வீட்டையும் வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணவும். நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.